அரசியல் சாக்கடைக்கு ஒப்பானது. நாற்றமடிக்கும் அந்த சாக்கடையிலும் சகதியிலும் போய் நம்மை எதற்காக களங்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுஜீவிகளும் முக்கியமாக மேல்தட்டு வர்க்கமும் ஒதுங்கியே நிற்பதை நாம் எப்பொழுதுமே பார்த்து வந்திருக்கிறோம். அரசியல் சாக்கடை என்று சொல்லி ஒவ்வொருவரும் மூக்கை திருப்பிக் கொண்டால் அந்த சாக்கடையில் இறங்கி யார்தான் துப்புரவு செய்வது என்ற கேள்வியை 50 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து நான் கேட்ட வண்ணமாகவே என் அரசியல் வாழ்வை நடத்தி இருக்கிறேன். எப்படியாவது ஒரு நாள் இந்த அரசியல் சாக்கடையை இயன்ற அளவுக்கு துப்புரவு செய்துவிட முடியும் என்ற நம்பிக்கை எனக்குள்ளே இருந்தது. ஆனால் இப்பொழுது என்னை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல், ஒவ்வொரு கட்சியும் வைத்திருக்கக்கூடிய அடிப்படை நோக்கங்கள்.